கடவுளின் பேரருளால் இங்கே கூடி வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் புனிதமான ஆன்மாக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் கடவுள் கருப்பசாமியுடைய பூரண ஆசிகளும் உரித்தாகுக. எல்லாருடைய எண்ணங்களும் இப்பொழுது நம்முடைய ஏக்கங்களை தீர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் மட்டும்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். எல்லா எண்ணங்களுமே கடவுளால் நிறைவேற்றப்படும் என்ற ஒரு ஆசையில்தான் மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். மனிதன் இங்கே வந்து தொடங்கியிருக்கிறான். அதே எண்ணத்தில் பேசும் தெய்வமாக விளங்கும் இந்த வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு சென்றால் நம் குறைகளை சொல்லி தீர்த்து கொள்ள முடியும். நம் உள்ளத்தில் இருக்கிற வேதனைகளெல்லாம் விளக்கப்படுத்த முடியும். அது மூலமாக நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் எல்லோருமே இங்கு அன்பு கொண்டு நீங்கள் கூடியிருக்கிறீர்கள். மகான்களும் ஞானியர்கள் சித்தர்கள் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தானாகவே உணர்ந்து கொள்கிறார்கள், தானாகவே தெரிந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய மூலாதாரத்திலிருந்து சகசிரார சக்கரம் வரை ஏழு சக்கரங்களும் முறையாக திறந்து வியாபித்து இருந்தால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை விஷயங்களும் அவர்களுக்கு இயற்கையாகவே அவருடைய அறிவிலும் அவர்களுடைய தெளிவிலும் உணர்த்தப்படும், ஞான கண்களுக்கு காட்சிகளாக தெரியப்படும்.
ஆனால் அந்த விஷயங்களை தெளிவுபடுத்தி நடத்துவதற்கு தேவதையுடைய சக்தி வேண்டும். ஞானம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் தேவதா சக்தி என்று ஒன்று உண்டு. அந்த தேவதா சக்தி வந்து நம் நம் பக்கத்தில் வசப்பட்டு இருந்து இந்த சேவைகளை இந்த மக்களுக்காக செய்து அவர்களை பரிபாலிக்க விடுகிறேன் என்று சொல்லி செயலாக்கத்துக்கு அந்த தேவதை துணை கொடுத்தால் ஞானபூர்வமாக கிடைக்கிற தெளிவுகளுக்கும் செயல்களுக்கும் செய்திகளுக்கும் அந்த தேவதை செயல்பட்டு மக்களுடைய துயரங்களை தீர்ப்பதற்கு அது அனுகூலப்படுத்துகிறது. சென்னையிலிருந்தோ பாண்டிச்சேரியிலிருந்தோ அல்லது ஹைதராபாத்திலிருந்தோ கேரளாவிலிருந்தோ எங்கிருந்தோ வருகிறீர்கள். வரக்கூடியவர்கள் இங்கு வந்து அத்தனை பேர்களுமே arulvakku கேட்டு செல்வதில்லை. பல பேர்கள் பார்த்து செல்கிறார்கள், சில பேர்கள் கேட்டு செல்கிறார்கள். அப்படி என்றால் இன்னாருக்கு இதை கூப்பிட்டு இந்த விஷயத்தை சொல் என்று சொல்லப்படுகிற கட்டளை மட்டும்தான் இங்கு நிறைவேற்றப்படுகிறது. அந்த அருள் கூர்ந்த அந்த சக்தியை பார்த்தவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கிறது. எப்படியோ இங்கு நடக்கிற இந்த பரிபூர்ணமான சக்தியை பார்த்து மனதாலும் கண்களாலும் உறவாலும் உணர்வாலும் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இங்கு நடப்பதால் மனிதனுக்கு இந்த இடத்தில் ஒரு பற்றும், இந்த நடவடிக்கையின் மீது ஒரு மாபெரும் அசைக்க முடியாத பக்தியும் இந்த பக்தர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. வரக்கூடிய மக்கள் முதலில் சாமி சொல்லுகிறாரே, அவர் யார், அவர் எங்கு பிறந்தவர், அவர் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார், அவர் சொல்றதெல்லாம் சரியாக இருக்கிறதா என்ற ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு வரக்கூடியவர்கள் சில நாட்கள் இங்கு பல முறைகள் வந்து என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் அந்த வாக்கை பெறுகிறார்கள். எப்படியோ karuppasamy நமக்கு இந்த கதையை நிறைவேற்றி நம்மளை வாழ வைத்து விடும் என்ற பூரண நம்பிக்கையோடு வரக்கூடியவர்களுக்கு கூப்பிட்டு வாக்கு சொல்லி உடனடியாக இந்த காரியம் நடத்தப்படுகிறது. இப்பொழுது அழைப்பதற்கு காரணமாக இருப்பவர் ஒரு பக்கம் சாமியாக இருந்தாலும் வரக்கூடிய மனிதனுடைய எண்ணங்கள் காரணம் என்பதை பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு உணர்த்துகிறேன். வந்திருக்கும் பக்தன் முதலில் சாமியை நாடி வந்திருக்கிறான் என்றால் சாமியோடு நின்று கொள்ள வேண்டும். அவன் உள்ளத்தையும் அத்தோடன் அவன் பூரணப்படுத்திக் கொள்ள வேண்டும். யார் இவர் என்ற விசாரணையவோ அல்லது இவர் எப்படிப்பட்டவர் என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமோ அவருக்கு கிடையாது. ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அவர் ஒரு தெய்வத்தின் அடியார், அவரை வழிபடுவதற்காக நாம் வந்திருக்கிறோம், அதன் மூலமாக நாம் பலனடையப் போகிறோம் என்ற உணர்வுகளோடு சரணாகதி தத்துவத்தோடு மனதை பக்குவப்படுத்தி விட்டால் எல்லா விஷயங்களுக்கும் தெளிந்த விடைகளும் தெளிவான நடைமுறைகளும் தானாக கிடைத்துவிடும் என்பதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஆனாலும் மனிதனுக்கு இப்படியெல்லாம் ஏன் தோன்றுகிறது என்றால், ஆன்மீகவாதிகள் பல பேர்கள் ஆன்மீகத்தை கொச்சைப்படுத்தி கொண்டு இந்த உலகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனால்தான் மனிதனுக்கு சந்தேகமான உணர்வும் சந்தேகமான புத்தியும் முழுமையான ஒரு நிலையான நிலைப்பாடான தன்மை கிடைக்காமல் போவதற்கு காரணம். ஆகையால் ஆன்மீகத்தை ஆன்மீகத்தோடும் ஒழுக்கத்தோடும் நீதியோடுமே பயன்படுத்தி கொண்டு விட்டால் இந்த உண்மையான ஆன்மீகவாதிகள் மீது மனிதனுக்கு சந்தேகம் ஏற்படுவதில்லை, ஞானத்தின் மீது குழப்பம் ஏற்படுவதில்லை, சக்தியின் மீது சஞ்சல உணர்வு தோன்றுவதில்லை. ஆகையினால் மக்கள் மட்டும்தான் திருந்த வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். ஆன்மீகவாதிகளாக இந்த உலகில் பிறப்பெடுத்த அத்தனை பேர்களுமே திருந்த வேண்டும். அத்தனை பேர்ட்டும் இருக்கக்கூடிய குறைகளை தன் அறிவால் தீர்த்து கொள்ள வேண்டும். தன்னுடைய மனித தன்மையிலிருந்து நாம் தெய்வத்தன்மையை பெற்றிருக்கிறோம். ஆகையினால் இதற்கு இலக்கணமாக நம்முடைய உள்ளத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பூரணத்துவமான ஒரு தத்துவத்தை அவர்கள் தானாக உணர்ந்து தன் உள்ள அழுக்குகளை கழுவி உள்ளத்தை ஒளிமயமாக்கி தன் மனதை இறைவன் வாழுகின்ற இல்லமாக்கி மாசிலா மனமே ஈசன் கோயில் என்னும் தத்துவத்தை உணர்த்தி கொண்டு பக்குவப்பட்டு விட்டால் ஆன்மீகமும் உயர்ந்துவிடும். அதை நாடி வரக்கூடிய பக்தர்களும் பலனடைந்து விடுவார்கள். ஆகையினால் இப்படிப்பட்ட தத்துவத்திற்கு உள்ளம் பெருங்கோயில் என்பதை உணர்த்தி மனதையும் அறிவையும் உணர்வையும் தெளிவுபடுத்தி நாம் எல்லோரும் நலம் பெறுவதற்காக இறைவனை வாழ்த்திவிட்டு முதல் உத்தரவை நாம் தொடங்குவோமாக. மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, என் குருநாதரே பட்டினத்தாரே, சுவாமி உம்மை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு அழைக்கணும். காரைக்குடி காரைக்குடி கணவன் மனைவி, தலைவன் தலைவி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தண்டா, உன் எல்லைக்குள்ள முழுமையாக உன்னை பாதுகாப்பாத்தி வச்சிருக்கிறவன் நான் கருப்பசாமி. சமீபமா ஒரு மூணரை மாத காலங்களாக உன் உடல்ல அவசியமில்லாத வலியும் மூச்சு எடுப்பதில் பிணியும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? உனக்கு இதயத்தில் எதுவும் கோளாறு இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் உன் மனசுக்குள்ள இருக்கு. அப்படி கோளாறு இல்லைன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. காலில் விழுந்துட்டு வா. தெய்வத்தின் மூலமா உள்ளுறுப்புகளை பார்க்குறோம், அதை அப்படி சொல்கிறோம், அவ்வளோதான். இது கிரகப்படி உள்ள ஒரு சின்ன சஞ்சலம். ரத்தத்தில் உனக்கு குறை இருக்கு, உனக்கு இருக்க வேண்டிய ஹீமோகுளோபின் குறைவு, உண்மையா? அதனால இந்த ப்ராப்ளம் இருக்கு. இதை சரி பண்ணி தந்துருந்தேன்டா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மருத்துவத்தால் தீரும், உன் மனது உற்சாகம் பெருகும். இப்பொழுது கொஞ்சம் பணத்தெல்லாம் அள்ளி போட்டுட்டோமே, இந்த தொழிலை வந்து எப்படியாவது ஸ்டேன் பண்ணி வந்துடணும், அதில் எந்த தடங்களும் வந்துடக்கூடாங்கிற ஒரு பயம் படபடப்பு உன் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா இல்லையா? அதில் எந்த குறையும் இல்லாமல் உனக்கு நான் நடத்தி தரேன்.
அதே மாதிரி பல லட்சங்களை முடக்கி ஒரு அலுவலகத்தையும் திறந்தாச்சு. ஆனால் வரவுகள் நொண்டி அடிச்சு வர்றது மாதிரி வருதே தவிர ஸ்பீடாக வர மாட்டேங்குது. சாமி இதை நடத்திடுவோமா நடத்த மாட்டோமான்னு சந்தேகமே வந்துருச்சு ஐயா, இதை எப்படியாவது ஜெயிச்சு தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. உண்மையா இல்லையா? இதற்கிடையில் ஒரு இடத்துல வீட்டை பற்றிய ஒரு மனக்குழப்பம் இருக்கு. அந்த வீட்டை நான் அறகுறை இல்லாமல் நிலைநிறுத்தி கருப்பசாமி இல்லம்னு முழுமைப்படுத்தி தந்தா போதுமில்லாடா. இப்போ ஒரு இடத்துல கொஞ்சம் பணம், நம்ம பணம் ஏற்கனவே கொஞ்சம் இழந்து நிற்கிறவன், அந்த பணத்தை நான் கொஞ்சம் வாங்கி தந்து இந்த வீட்டையும் வழி பண்ணி தரேன். இன்னொரு இடத்துல பண உதவி வேணும்னு ஒரு முயற்சி இருக்கு, இதையும் தெளிவு பண்ணி தந்து இந்த வீட்டை முடிச்சு தந்தா போதுமில்ல. ஒரு பிள்ளையை பற்றி உன் கேள்வி ஓடுது, என்ன விஷயம்? அப்படியெல்லாம் இல்லை, அவனுக்கு டைம் நல்ல டைம் வந்தாச்சு, பாஸ் ஆக்கி விட்டுறதேன், மார்க்கை மட்டும் கேட்காத, ஜெயிச்சிருவான் போ, வெற்றியாக்கி தரேன். என்னடா வேணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் காப்பாற்றிக்கிடுவேன். இன்னும் மூணு முறை என்ன சந்திங்க. திருச்சி மாநகர். அப்படியா? உன்னுடைய திருச்சி என்னும் சென்ட்ரல் பகுதியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் போலுக்கு உன் ஊருக்கு இல்லையா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இடையில இப்போ இரண்டரை ஆண்டு காலங்கள் கொஞ்சம் மனவேதனையும் பண நஷ்டமும் நடக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் தடங்களும் மனத்துன்பமும் உண்டு. மீண்டும் இப்பொழுது ஓராறு மாதங்கள் கடுமையான கடனால் வேதனைப்பட்டு என்னை பார்க்க வந்திருக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. மனைவி எங்கடா இருக்கா?
எங்களோட தான் சாமி வேலை செய்கிறாப்புல.
ஆமாம், அவளுடைய உடல்நிலையும் உள்ளத்தையும் பார்த்தேன். இப்போ உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்கு.
இருக்கு சாமி.
மனசால வேலைக்கு போகிறதுக்கு முடியலைங்கா, இருக்கக்கூடிய கஷ்டத்துக்காக போயிருந்தேன், வேற வழி இல்லை, உன்னால் எனக்கு ஒன்றும் சாதிக்க முடியலைன்னு சொல்லி உன்னை நொந்துக்கிடுறாடா. உண்மையா?
உண்மைதான் சார்.
ஆமாடா. அதனால் இப்போ இருக்க கடனை தீர்த்து உங்களை சரி பண்ணிட்டா போதும். உன் வீட்டில் இருந்து சரியாக இடது புறத்தில் நான் பார்த்தேன், அந்த எல்லையில் ஒரு அம்மன் கோயில் இருக்குடா, இருக்கா?
இருக்கு சார்.
அதே போல் உனக்கு முன்னோராக நின்று காக்கிறதுல நான் முத்துக்கருப்பமுன்னு சாமியாக உன் பகுதியில் இருக்கேன்.
இருக்கு சார்.
ஆனால் எனக்கு ரெண்டாண்டு காலங்களாக நீங்கள் முறையாக வந்து சேவிக்கலை, கும்பிடலை. அந்த குளத்து கரையில் நான் இருக்கேன்.
சரி சார்.
வாஸ்தவமா?
வாஸ்தவம் சார்.
கால் வந்துட்டு வா. இந்தா என் செல்லமே, உன் கடனை தீர்த்து தாரேன். உடல்நிலையில் கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு உனக்கு இப்போ தோன்றி இருக்கு.
ஆமாம் சார்.
அது ஏன் சாமி வந்துச்சு? செய்வனை வச்சிருக்காங்களா? அப்படி இல்லை கிரகப்படி தான் சரியில்லையா? இந்த நோய் தீருமா தீராதாங்கிற ஒரு பயம். அந்த நோய் இந்த நொடி பொழுதே தீர்த்துட்டேன், வெற்றி அடைவாய். அதே மாதிரி அந்த ஏரியாவில் போய் பார்க்கும் பொழுது உன்னை சுற்றி சுற்றி ஒரு மயில் மட்டும்தான் வருது.
ஆ,
ஏன்பா மயில் வருது, கூட வரலையே ஒன்று? அதை எங்கன்னு கேட்டேன். வேலை மறைத்து வைத்து மயில் மட்டும் வருது. அதனால் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகனை போய் ஒரு வணக்கம் போட்டுக்கா.
நான் வருஷம் வருஷம் ஆறு படையும் போகிறேன் சாமி.
அதான்டா, அந்த மயில் சுற்றி வருதுன்னா நீயும் சுற்றி வரணும் தானே அர்த்தம்.
ஆ சரி சரி சாமி, சுத்தம்.
சாமி மலையில் இருக்கக்கூடிய முருகனை ஒரு வணக்கம் போட்டுக்கா.
சரி சாமி.
அங்கேருந்து கொண்டு வரக்கூடிய விபூதியை அங்கே கொண்டு வந்து கொடுறா, உனக்கு எல்லா செல்வத்தையும் அள்ளித்தாரேன், ஆரோக்கியமாக்கி தாரேன்.
சரி சாமி. சரி, பிள்ளைங்க சொன்ன பேச்ச கேட்க மாட்டாங்க சாமி.
ஒரு புள்ள சொன்ன பூச்சியை காக்கும், இன்னொரு புள்ள கேட்காது. போ.
பாயா சரி சார்.
கையில் முதல்ல ஒரு பூ கொடுத்தனே, பாரு, உள்ள இருக்கும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள விவசாயத்தில் எதுவும் மாசுபடக்கூடிய அளவுக்கு எதுவும் செய்வன தகடு வச்சிருக்காங்களான்னு நான் பார்த்தேன்ப்பா. ஆனா அந்த எல்லைக்குள்ள சுடுகாட்டு சாம்பலும் மண்டவோடும் ஓதி வீசி எறியப்பட்டிருக்கு. அதனால இப்ப வெள்ளாமையெல்லாம் உனக்கு நஷ்டப்பட்டு கண்கூடாக ஆகி போட்ட முதல்ல கூட எடுக்காம நீ கடன் பட்டு தான் இப்ப வந்திருப்ப. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வரலாம். அதனால இப்போ அதுக்குள்ள நான் ஒரு சக்தியை கொடுத்து வைக்கிறேன். அடுத்து குண்டக்க மண்டக்கான்னு விளைய வைக்க, அதுல கடன் படாம உன்னை காப்பாற்றி தாரேன். அதே போல மருமகளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும். சொன்ன மாத்திரத்துல தோண்டி தோண்டி மறையுது, அதை மறைய விடாம காப்பாற்றி நிலைத்து தரணும். அதை பௌர்ணமிக்கு உத்தரவுல நிலைக்க வச்சு தரேன். இப்ப விவசாயத்துக்கு பொருளை தாரம் கொண்டு போய் போடு, ஜெயிச்சு தந்துடுறேன். இந்தாப்பா, மண்ணு பொன்னாக விளையும், காயும் கனியுமா பூத்து குலுங்கும், வெற்றியாக்கி தரேன், செல்வாக்கா இருக்கலாம். உள்ள கொண்டு போட்டுடலாம். karuppasamy, ஆமா, மதுரை மாநகர், மதுரை. அவனுடைய வேலையை பற்றி பேசணுமா, அவன் நடைமுறை ஒழுக்கத்தை பற்றி பேசணுமா?
அவனுக்கு உடம்பு சரியில்லை,
இப்போ இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா, என்னன்னு அவனை பார்க்குறேன். அவன் நடைமுறை ஒழுக்கம்தான் அவன் உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு காரணம். அவனுடைய உடலை உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ரத்தத்தில் கொஞ்சம் அவசியம் இல்லாத சக்திகள் கலந்துருக்குன்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. உண்மையா?
எரிச்சல்.
ஆமாம். அதனால் இப்போ அவனுக்கு ஹிருதயம் நுரையீரல் சம்பந்தமான குறைபாடுகள் தோன்றி இருக்கு.
சரி
அதில் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி ஜீவனோட எந்திக்க வச்சு தந்தா போதுங்களா?
சரி, என் பேரை நடக்க மாட்டேன், பேச மாட்டேன்.
அதெல்லாம் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வாப்பா. இந்த கனியை உன் மகனை சாப்பிட சொல்லு, நோய் தீந்துரும்.
அவன் வெளிநாட்டில் இருக்கான் சாமி.
அப்படின்னா இதை வச்சு கும்பிடு, வெற்றியாக்கி தரேன்.
சரி, பேரை வந்து மூணு மூன்றரை வயசு ஆச்சு, இன்னும் பேசவே மாட்டேன்.
பௌர்ணமிக்கு கூட்டுவா, பேச வச்சு தந்துடுறேன்.
இங்கே கூட்டிட்டு வந்துடவா?
கூட்டு வந்துட வேண்டியதான்.
சரி.
சரி. திருநெல்வேலி ரெண்டு மாதம் ஆச்சு, கால் வந்துட்டு வாங்க, சரியாக்கிடுவோம். பக்கத்தில் வரலாம். அறுவை சிகிச்சை முறையாகத்தான் நடந்தது, எந்த ஒரு தவறாகவும் நடக்கவில்லை. டாக்டர்கள் உத்தமர்களாக நடந்தார்கள். ஆனா இப்ப மீண்டும் அந்த பேசுகிற ஆற்றல் சரியா எனக்கு வரலையே, அது சரி வந்துருமா? மீண்டும் அந்த நோய் வளர்ந்து உள்ளுக்கு ஓடி போய் என்ன எதுக்கு எடுத்துருமோ அப்படி ஒரு பயத்தில் என்னை பார்க்க வந்திருக்க. அந்த நோய் இனி வளராது. இன்றையிலிருந்து அதுக்கு தடை போட்டுருவோம். என் சக்தியால் உன்னை பேசவும் வச்சிருந்தேன், நல்லா சாப்பிடவும் வச்சிருந்தேன். போதுங்களா? இந்தா குடி. இன்னும் இந்தா தேய்ச்சி குளிச்சுக்கா. ஏற்கனவே நீங்கள் ரொம்ப கோயில்களுக்கு போயிருக்கலாம்ல, அதுலேயும் நான் இருக்கிற கோயிலுக்கே போயிருக்கலாம்ல, உங்களை கூப்பிட்டு சரியாக சொல்லலையாம்ல, அதில் நீங்கள் வருத்தப்பட்டீங்களாம்ல. அதனால் இங்கே நான் உங்களை கூப்பிட்டாச்சு, உங்களை சரியாக வழி நடத்தி தந்துடுறேன். ஒரு இடத்துல கொஞ்சம் பணத்தை விட்டுருக்கியான், அதை கொஞ்சம் வாங்கி தந்துட்டா நல்லாயிருக்கும். அன்னைக்கு உன் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, உன்னை செவிட்டால் அடிக்கலாம் தானா? அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா? உள்ளது சொல்லு. நீ செஞ்சது குற்றம் தானே, புரியுதாடா? காலில் வந்துட்டுவாங்க. அதனால் அந்த அமௌண்ட்டை வாங்கி தந்துடுறேன், அமௌண்ட்டை வாங்கி தந்துடுறேன். அவன் இன்னைக்கு காட்டுவோம் நாளைக்கு காட்டுவோம்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே போகிறான். நீ என்ன வேணாலும் செய்ய நான் பார்த்துக்கிடுறோம்னு உன்னை சவால் விட்டு பார்க்குறான் பே. வாஸ்தவமா சொல்லிட்டான்ல, அவனை நான் படுதான் கேட்போம், கண்ணை மூடு. இன்று இரவே அவன் பக்கத்தில் போய் சொல்லி ஒரு மாதத்தில் உனக்கு பணத்தை வாங்கி தரேன், மூணு முறையாக தருவான். ஜெயிச்சு தந்துடுறது. நீங்கள் போலீஸெல்லாம் போட்டீங்களாம்ல, என்ன இனிமே போக வேண்டாம், ஜெயிச்சு தரேன், நல்லா இருங்க. அதே நெல்லை மாநகர் திருநெல்வேலி மூணு பேரும் முன்னுக்கு பின் முன்பாடா நீங்கள் தா காலில் விழுதீங்க. இவா மனசு ஒரு மாதிரி இருக்குது, இவா மனசு ஒரு மாதிரி இருக்குது, இவன் மனசு ஒரு மாதிரி இருக்குது. மூணு பேருக்கும் ஒருமித்த மனதில் இல்லை. அதனால் இன்னைக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட தான் இந்த கோயிலை விட்டு வெளியில் போகணும். உண்மையா இல்லையா? ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட தான் இந்த கோயிலை விட்டு வெளியில் போகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வாழ்க்கையே குழம்பிடும். எங்களால் நிம்மதியாக தூங்க முடியலை, இருக்க முடியலை, இவளுடைய பாராத்தியை நம்மளுக்கு தாங்க முடியலை. என்னம்மா உண்மையா இல்லையாம்மா? காலில் வந்துட்டு வா. இப்போ நான் சொல்லிட்டோம்னா இவ ஒரு முடிவுக்கு வந்துடுவா. அதே மாதிரி அதுக்கு ஒரு முடிவு வேணும். அந்த முடிவை நான் சொல்லிட்டோம்னு சொன்னால் இவ முடிவுக்கு வந்துடுவா. ஆனால் நீ கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவ. அவள் எடுக்கிற சின்ன பிள்ளையாச்சே சாமி, அது சமாளிச்சிருவாளா, எனக்கு முடியாதே அப்படி நீ ஒரு குழப்பம் பண்ணுவ. இவா உடனே சொல்லுவா, எப்படியோ கருப்புசாமி நீங்கள் தான் நடத்தி வைக்கணும், அவள் எடுத்த முடிவு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவா. ஆனால் உங்கள் ரெண்டு பேராலையுமே இவா குழம்பி இருக்கான்னு தான் இப்போ எனக்கு புரியுதா? இப்போ உன் உடம்பெல்லாம் அக்னியாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இரவெல்லாம் சரியா தூங்காத மனக்கோளாறு நிறைய. உண்மையா இல்லையா? உண்மையா? சரியான சாப்பாடு இல்லை. ஹிருதயம் இப்போ ஹார்ட் பீட் இவளுக்கு நூற்றி எண்பதுக்கு மேலே படபடப்பாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னம்மா உண்மையாம்மா?
அதனால இன்னைக்கு எடுக்கிற முடிவு இவள் வாழ்க்கையின் குளிர்ந்த மனப்பான்மையான முடிவு, தெளிந்த முடிவு, வெற்றிகரமான முடிவு, நான் உன்னை மனநிறைவோடு வாழ வைக்கின்ற முடிவு. சரிண்ணா? மூணு ஒன்று போல மனம் கொடாம காலில் விட்டுவாங்க. நல்லா புரிஞ்சுக்காங்கப்பா. இவ உள்ளத்தை நான் முழுக்க முழுக்க நான் ஆராய்ந்து பார்த்ததில் நீங்கள் வேற கல்யாணம் நடத்தணும்னு சொன்னாலும் இவள் மனம் அதுக்கு முழு மனதோடு இடம் கொடுக்காது. அதற்காக நீங்கள் ரொம்ப பாடுபட வேண்டிய நிலைமை இருக்கும். அதனால இவ மனதுக்கு தகுந்தாற் போல அவன் நடப்பானா அப்படின்னு நான் போன எட்டு நாளைக்கு முன்னாலே இவளுக்காக நான் வாதாடி பார்த்தேன். அவன் இவளை கைவிட மாட்டான், ஒரு மனசோட வச்சுக்கிடுவான், கல்யாணம் முடிச்சு மங்களகரமாக வாழுவான் என்ற முடிவாகிடுது. அதனால அவனையே கல்யாணம் முடிச்சு மூணு பிள்ளைகளை பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. ரெண்டாவது பிள்ளைகளை பெருத்து கண்ட்ரோல் பண்ணிடுவேன். ஒரு ஆணும் பெண்ணும் நடக்கும், முருகப்பெருமான் பிறப்பான், காமாட்சின்னு ஒரு தாயும் பிறப்பான். கால் வந்துட்டுவா. இதுக்கு அங்கிட்டு நீ ஆராய்ச்சி பண்ணனா உன் பிள்ளை குழம்பிடுவா. நீ எதுவும் பதில் சொன்னா நான் எங்கேயாவது போய் ஹாஸ்டல்ல தங்கி இருந்துக்கிறத நீங்களே இருந்து வாழுங்க அப்படி சொல்லுவேன். இந்தா கொண்டு வந்து சேர்த்தாச்சு. ஆனந்தமா கல்யாணத்தை முடிங்க, வைகாசியில வெற்றிகரமா முடிங்க. என் துணையால் ஐஸ்வர்யமாக இருப்பாள், இணைந்து இருப்பார்கள், என்னாலும் நல்லா இருப்பார்கள். இரண்டு பிள்ளைகளோடு பூத்து குலுங்குவா. சரியா? பல லட்சங்கள் சம்பாத்தியம் நடக்கும். சொந்தமா இருக்கிற வீடு போதாதுன்னு நூறு வீடு கட்டி பேராசைப்படுவா, ஆனந்தமா இருப்பா. அடுத்த கேள்வி
பேச்சு ஆரம்பி
கஷ்டப்படுத்தாம வாழ வாழ
அதான் செஞ்சு
அதை நான் செஞ்சு தந்துட்டேன், சந்தோஷமா.
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
அடுத்த உத்தரவில் அப்பா உத்தரவை கேட்போம். இன்னைக்கு உனக்கு மட்டும் தான் ஜட்ஜ்மெண்ட்டு. சரிதானா? நீ நல்லா ஆயிட்டாலே அவன் அறுபது சதவீதம் நல்லா ஆயிட்டான்.
உண்மை அதுதான்.
என் பிள்ளைக்கு தெளிவு கிடைச்சாச்சு, முடிவு கிடைச்சாச்சுன்னு அறுபது சதவீதம் அவன் நல்லா ஆயிட்டான். சரிதானா? அவன் அவன் பிள்ளையை பெற்றுக்கிட்டு படப்படத்துக்கிட்டு இருக்கான். அதுக்கெல்லாம் யார் காரணம்? நீ தான் காரணம். என்ன அது ஒரு பெருமை தானே. சரி, கவலைப்படாதப்பா.
பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிச்சிடலாம். இந்த வளர்பிறையிலேயே ஆரம்பிங்க. நல்ல சகனத்தில் பேசுங்க. நகை நட்டு அதிகம் பேசுனாலும் ஆமாச்சாமி போடாதீங்க. இருக்கிறத தாரம் வச்சுக்காங்கன்னு சொல்லுங்க. வாழும்போது கொடுப்போம்.
நீங்க தான் திருப்பி தரணும்.
ஆமாம், அது உண்மைதான். எல்லாமே நான் தான் நல்லாக்கி தாரேன். ஐஸ்வர்யமாரு. ஓ.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.